பதுளையில் இன்று அதிகாலை மீண்டும் மண் சரிவு. பதறி அடித்து ஓடிய மக்கள். எகெலிய மேற்கொள்ள மேல் பகுதியில் அதிகாலை நாலு மணி அளவில் பாரிய மண் சரிவு. பதறி ஓடிய மக்கள் விளையாட்டு மைதானத்தில் ஒன்று கூடியதாக தெரிவிப்பு. மண் சரிவு ஏற்பட்ட போதிலும் அப்பகுதியில் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண்ணில் புதைந்த எஜமான் குடும்பத்தை கண்ணீருடன் காட்டிக் கொடுத்த வளர்ப்பு நாய். பல்லே போல அம்பக பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் உயிரிழப்பு. குறித்த ஏழு பேரின் சடலங்களை தேடுவது மிகவும் கடினமாக இருந்துள்ளது. இந்த நிலையில் வளர்க்கப்பட்டுள்ள நாய் மண்ணுக்குள் புதையுண்டிருந்த வீட்டாரை கண்டுபிடித்துக் கொடுத்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்த பேரழிவுகளால் இதுவரை அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு, இருநூற்றி மூன்று பேரை காணவில்லை. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிப்பு. வடக்கு மக்களுக்கு வெள்ளப்பெருக்கு அபாயம், அவதானமாக இருக்குமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவிப்பு. குறிப்பாக மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நிலை பகுதியில் வாழும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. மண் சரிவு அபாயம், உடனடியாக வெளியேற்றப்படும் மக்கள். அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை பத்தொன்பதாம் திகதி வரை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பணிப்பு. கேகாலை, கண்டி, குருநாகல், மாத்தளை, பதுளை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இருந்து மக்கள் வெளியேற்றம். பேரிடரால் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ள மக்களுக்கு பீட்சாவை வழங்கிய பௌத்த மதகுரு. இன மதம் கடந்து நாட்டில் நடைபெறும் மனிதாபிமான சேவைகள் வைரலாகும் காணொலிகள்.
ඕනේ.
කෑවා මං කමක් නෑ.
හරි.
අද තමයි ජීවිත ඇත්තටම කෑවේ.
අද පළවෙනි වතාවට කෑවේ.
සහතික ඇත්තටම.
ආ ඒකනේ.
අද කාලා නෑ. දැකලා තියෙනවා ටීවී ගහක් අදිනවා.
අනේ ඒකනේ.
හරි.
ඇති වෙන්න කන්න.
ඇති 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 බොහොම අපි හදන කෙනෙක්.
ඇති වෙන්න කන්න.
ඇත්ත කියන්න බෑ.
හරි තාත්තේ. හරි. තව එකක් දෙන්නම්. අර දෙන්න බඩ ගේන්න කියලා දෙන්න.
ඈ?
තව එකක් දෙන්නම්. ඇති වෙන්න කන්නේ.
මං චුට්ටක් හිටියා ගම අර වැඩ කරන කට්ටියක් හිටියා.
හරි. තේරුණා?
දැන් අම්මලා. අම්මලා.
கொழும்பு மாவட்டம் வெள்ளத்தில் மூழ்கியமைக்கு இதுதான் காரணம், பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவிப்பு. தனிப்பட்ட அரசியல் தேவைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அத்துமீறிய கட்டுமானங்களே கொழும்பு நகரம் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு பிரதான காரணம்.
පැහැදිලි වුණු එක කරුණක් තමා මේ සියල්ලම අපි සමාලෝචනය කරනකොට කොළඹ දිස්ත්‍රික්කය තුල ඇත්ත වශයෙන්ම හරි සැලසුම් නැතුව දේශපාලන එක එක දේශපාලන න්‍යාය පත්‍ර මත අතිශයින්ම පෞද්ගලික දේශපාලන න්‍යාය පත්‍රය තුල ගත්තු තීරණ නිසා තමයි කොළඹ දිස්ත්‍රික්කය මෙතරම් අවදානමකට ලක් වෙලා තියෙන්නේ කියන එක කොළඹ දිස්ත්‍රික්කයේ ජනතාව.
வெள்ளம் நிலத்துக்கு கீழால் ஓடுவது போல அனுர அரசும் கீழே விழப்போகிறது எச்சரிக்கும் பௌத்த பிக்கு. இந்த அரசு அதிக நாளைக்கு தங்காது மீண்டும் எச்சரித்த பௌத்த பிக்கு.
පොළොන්නරුවේ රාජ්‍ය නායකයා. එතකොට කොළඹ තව කවුරු හරි ඇති. එක එක පළාත් වලට පත් කරලා දෙනවා. යුව රජවරු. ඒක නිසා හොඳයි. දෙයියනේ කියලා රට හොඳට යනවා.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசாங்கம் அறிவித்துள்ள நிதி நிவாரணத்தை உடனடியாக வழங்க வேண்டும். கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் வலியுறுத்தல். அனர்த்த முகாமைத்துவத்துக்காக வேண்டிய அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ள போதிலும் அது குறித்து எந்தவொரு சுற்று நிரூபமும் வெளியிடப்படவில்லை என்று குற்றச்சாட்டு.
ආපදාව ඇති වුණාමත් කෝ ඕනතරම් මුදල් වෙන් කරලා තියෙනවා කියලා. හැබැයි එක චක්‍රලේඛනයක්වත් වෙනස් කරේ නැහැ. ඒ මුදල් වියදම් වෙලත් නැහැ. ඒ වගේම තමයි දැන් ඇවිල්ලා විසිපන්දාහ දෙනවා කියනවා, පනස්දාහ දෙනවා කියනවා, ලක්ෂ දෙනවා කියනවා, ලක්ෂ පනහ දෙනවා කියනවා, ලක්ෂ සීය දෙනවා කියනවා. දැන් වෙද්දී අහන්න අපි කියනවා කතාව මාරු කරන්න එපා.
கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் மணலுடன் வந்த டிப்பர் மோதியதில் இளம் குடும்பஸ்தர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. விபத்தில் திருவையாறு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய செல்வரத்னம் சோபநாத் என்பவரே உயிரிழப்பு. வீட்டிற்கு முன்னால் உள்ள வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளின் மேல் அமர்ந்திருந்தவரை டிப்பர் பின்புறமாக மோதி தள்ளியது இந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இனம் மதம் கடந்து உதவி செய்யும் பௌத்த மத தலைவர்கள் அண்டாவளை சுமண ஜோதி தேரர் தலைமையிலான குழுவினர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள், ஆலயம் உள்ளிட்டவற்றை சுத்தம் செய்யும் பணியில் இறங்கினர். இதில் குறித்த பௌத்த தேரர் ஒருவர் கிறிஸ்தவ மக்கள் வழிபாடும் சிலையை சுத்தப்படுத்தும் வகையிலான காணொலிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து இருநூறு டாலர் பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன். விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி ஆறாம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமரால் முடியும் அவசர நிலைமையை அடிப்படையில் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும். நிகழ்ச்சி ஒழுங்கு புத்தகத்தில் அந்த விடயங்கள் உள்ளடக்க வேண்டும். பத்தொன்பது அதற்கு அதற்கேற்ற வகையில் பத்தொன்பதாம் தேதி இதை நிறைவேற்றி தருமாறு இந்த பாராளுமன்றத்தில் நான் கேட்கின்றேன். அப்படித்தானே?
நாங்கள் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் குழப்பம் அடைய வேண்டியதும் இல்லை. ஜனவரி முதலாம் தேதியில் தான் செலவு செய்ய நாங்கள் காலம் தாழ்த்தவும் முடியாது ஜனவரிக்கு பிறகு. எனவே நாங்கள் தயாரித்திருக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் எமது உட்கட்டமைப்பு வசதிகள் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பாதைகள் எடுத்துக்கொண்டால் நாற்பதுக்கும் மேற்பட்ட பாலங்கள் முழுமையாக அழிவடைந்திருக்கின்றன. பன்னிரண்டு பாலங்களை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். இன்னும் எட்டு பாலங்கள் அமைப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் டிசம்பர் முப்பத்தி ஆறாம் தேதி முப்பது பாலங்களை கட்டியெழுப்ப நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். மீண்டும் இந்த வீதி கட்டமைப்பின் தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபை முறை முறைமையான வகையில் திட்டங்களை தயாரித்திருக்கின்றது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் எங்களால் முடியும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற அல்லது செயலிழந்த பாதைகளை அமைப்பதற்கு, பாலங்களை கட்டியெழுப்பதற்கு தற்போது குறிப்பிடப்படும் அளவிலான தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். சில பாதைகள் இருக்கின்றது, அந்த பாதைகளை நாங்கள் நெருங்க முடியாத அளவில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வீதி கட்டமைப்பை நாங்கள் துரிதமாக செயற்படுத்த வேண்டும். அடுத்த மின்சார கட்டமைப்பு ஐம்பத்தி எட்டு அளவில் தற்போது எண்பது வீதமாக அந்த மின் இணைப்புகளை வழங்க நாங்கள் முயற்சித்து விட்டோம். விசேடமாக எங்களுக்கு தெரியும் நூற்றி முப்பத்தாறு வி அந்த மின் இணைப்பு செயலிழந்திருக்கின்றது மையங்கனையில். எனவே அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற மஹியங்கனை போன்ற பிரதேசங்களுக்கு மின் வளங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மறுசீரமைக்க வேண்டும்.